Twelfth chemistry lesson one, உலோகவியல் மெட்டலர்ஜி. இந்த வீடியோவிலே பண்படா உலோகங்களை தூய்மையாக்கும் பல்வேறு செயல்முறைகள், அதாவது Refining processes பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோமா? பண்படா உலோகங்களை தூய்மையாக்கும் செயல்முறைகள், இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக பண்படா உலோகம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். அதாவது குரூட் மெட்டல். உலோகவியலில் அடர்ப்பிக்கப்பட்ட தாது அவற்றினுடைய உலோக ஆக்சைடுகளாக மாற்றப்பட்டு ஒடுக்க செயல்முறையின் மூலமாக உலோகமானது பிரித்தெடுக்கப்படுகிறது. அவ்வாறு பிரித்தெடுக்கப்பட்ட உலோகத்துடன் அந்த உலோகத்தின் ஆக்சைடு அல்லது பிற உலோகங்கள் அல்லது அலோகங்கள் சேர்ந்து காணப்படும். உலோகத்தை தவிர்த்து எஞ்சியுள்ள மிக குறைந்த அளவில் காணப்படுகின்ற உலோக ஆக்சைடு, பிற உலோகங்கள், அலோகங்களானது மாசுக்கள் என்று அழைக்கப்படுகின்றது. ஆக மாசுக்களுடன் காணப்படுகின்ற உலோகமே பண்படா உலோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக பண்படா உலோகத்தை தூய உலோகமாக மாற்றும் செயல்முறைகளே தூய்மையாக்கும் செயல்முறைகள். நம் பாடப்பகுதியை பொறுத்தளவில் தூய்மையாக்கும் செயல்முறைகள் ஒன்று வாலை வடித்தல் Distilation, இரண்டு உருக்கி பிரித்தல் Liquation, மூன்று மின்னார் தூய்மையாக்கல் Electrolytic Refining, நான்கு புல தூய்மையாக்கல் Zone Refining, ஐந்து ஆவி நிலைமை முறைகள் Vapour phase method. இத்தகைய தூய்மையாக்கும் செயல்முறைகளை ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோம். இந்த பகுதியானது தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதி. பார்ப்போம். பண்படா உலோகம் அதாவது குரூட் மெட்டல், இதை தூய்மைப்படுத்த பல்வேறு செயல்முறைகள் உள்ளன என்பதை சற்று முன்தான் பார்த்தோம். அதில் முதலாவது முறை வாலை உடைத்தல் Distilation. பதினொன்றாம் வகுப்பு கரிம வேதியியலில் கொதிநிலை வேறுபாடு கொண்ட கரிம நீர்மங்களை பிரித்தெடுக்க வாலை வடித்தல் முறை பயன்படுகிறது என்பதை நாம் கற்றுள்ளோம். அதை நினைவில் கொண்டு உலோகவியலில் பண்படா உலோகங்கள் எவ்வாறு தூய்மைப்படுத்தப்படுகின்றன என்பதை பார்ப்போம். தத்துவம்: தூய்மையற்ற குறைந்த கொதிநிலை உடைய உலோகம் வெப்பப்படுத்தி ஆவியாக்கப்படுகிறது. அந்த ஆவியானது குளிர்விக்கப்பட்டு தூய உலோகம் பெறப்படுகிறது. இதை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதை பார்ப்போம். இங்கு பார்ப்பது உலை. இந்த உலையின் மீது உருளை, உருளையின் மேல் பகுதியில் ஒரு போக்கு குழாய் இணைக்கப்பட்டுள்ளது. போக்கு குழாயானது குளிர்விப்பானுடன் இணைக்கப்பட்டு காணப்படுகிறது. இந்த அமைப்பில் உருளையில் தூய்மைப்படுத்த வேண்டிய பண்படா உலோகம் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இது நன்கு சூடுபடுத்தும் பொழுது குறைந்த கொதிநிலையுடைய உலோகம் ஆவியாகிறது. அந்த ஆவியானது போக்கு குழாயின் வழியாக செலுத்தப்பட்டு குளிர்விப்பானால் குளிர்விக்கப்பட்டு தூய உலோகம் பெறப்படுகிறது. குறைந்த கொதிநிலையில் ஆவியாகும் சில உலோகங்கள் ஒன்று துத்தநாகம் ஜிங்க், இரண்டு மெர்க்குரி அதாவது பாதரசம். துத்தநாகத்தின் கொதிநிலை ஆயிரத்தி நூத்தி எண்பது கெல்வின். மெர்க்குரியின் கொதிநிலை அறுநூத்தி முப்பது கெல்வின். ஆக குறைந்த கொதிநிலையுடைய தூய்மையற்ற உலோகங்கள் தூய்மைப்படுத்த மிக சிறந்த முறைதான் வாலை வடித்தல் முறை. தூய்மையாக்கும் செயல்முறையில் இரண்டாவதாக பார்ப்பது உருக்கி பிரித்தல், Liquation.
உருக்கி பிரித்தல் மூலம் எவ்வாறு பண்படா உலோகம் தூய்மைப்படுத்தப்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். உருக்கி பிரி பண்படா உலோகம் என்பது உலோகம் மற்றும் மாசு கலந்தது. பண்படா உலோகத்திலிருந்து உருக்கி பிரித்தல் மூலம் எவ்வாறு தூய உலோகம் பெறப்படுகிறது? பண்படா உலோகத்தில் உள்ள உலோகத்தினுடைய உருகு நிலையை விட அதனுடன் காணப்படுகின்ற மாசுவின் உருகுநிலை அதிகமாக இருக்கும். ஆக இந்த உருகுநிலை வேறுபாட்டை பயன்படுத்தி பண்படா உலோகத்தை உருக்கி தூய உலோகம் பெறுவது என்பதே உருக்கி பிரித்தலின் தத்துவம். எவ்வாறு இது செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். இங்கு பார்ப்பது எதிர் அனல் உலை. இந்த எதிர் அனல் உலையில் உலையின் மேல் சாய்வான படுகை உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த படுகையின் மேற்புறத்தில் பண்படா உலோகம் கொட்டப்படுகிறது. பண்படா உலோகத்தில் உள்ள உலோகத்தின் உருகு நிலையை விட சற்று அதிகமான வெப்பத்தை எதிர் அனல் உலையின் வாயிலாக அளிக்கும் பொழுது பண்படா உலோகத்தில் உள்ள உலோகமானது உருகி வழிந்தோடி மற்றொரு கலனில் தூய உலோகமாக சேகரிக்கப்படுகிறது. பண்படா உலோகத்துடன் காணப்பட்ட உயர்ந்த உருகுநிலையுடைய மாசுக்கள் அங்கேயே தங்குகின்றன. இதுவே உருக்கி பிரித்தல் ஆகும். எத்தகைய உலோகங்கள் உருக்கி பிரித்தலின் மூலம் பிரித்தெடுக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். இம்முறையில் தூய்மையாக்கப்படும் பண்படா உலோகங்கள்: ஒன்று டின் எஸ் என் தொள்ளாயிரத்தி நாலு கெல்வின், காரியம் பிபி ஆறுநூறு கெல்வின், மெர்க்குரி ஹெச் ஜி இருநூத்தி முப்பத்தி நாலு கெல்வின், பிஸ்மத் பிஐ ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து கெல்வின். இத்தகைய குறைந்த உருகுநிலையுடைய உலோகங்கள் அதிக உருகுநிலையுடைய மாசுக்களிடமிருந்து உருக்கி பிரித்தல் மூலமாக எளிதாக பிரித்து விடலாம். உருக்கி பிரித்தல் என்றால் என்ன என்பதை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தூய்மையாக்கும் செயல்முறைகளில் மூன்றாவதாக நாம் பார்ப்பது மின்னார் தூய்மையாக்கல், அதாவது எலக்ட்ரோலிட்டிக் Refining.
மின்னார் தூய்மையாக்கல்னா என்ன, அதனுடைய தத்துவம் என்ன? மின்னார் தூய்மையாக்கலுடைய தத்துவமானது மின்னார் பகுத்தல். மின்னார் தூய்மையாக்கல் என்பது தூய்மையற்ற உலோகங்களை பிரித்தெடுக்கக்கூடிய பல்வேறு தூய்மையாக்கல் முறைகளில் ஒன்று. மின்னார் தூய்மையாக்கல் மூலமாக காப்பர், ஜிங்க், வெள்ளி, தங்கம் போன்ற தூய்மையற்ற உலோகங்களை தூய்மையாக்கலாம். தூய்மையற்ற நிலையில் உள்ள உலோகத்தண்டுகள் நேர்மின்வாயாகவும் தூய உலோகத்தகடு எதிர்மின்வாயாகவும் தூய்மைப்படுத்த வேண்டிய உலோகத்தினுடைய உப்பை கொண்ட கரைசலை மின்பகுளியாக கொண்டு மின்னார் பகுத்தலானது மின்பகுப்பு களத்தில் நிகழ்த்தப்பட்டு தூய்மையற்ற உலோகங்கள் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. மின்னார் பகுத்தலின் போது பிரித்தெடுக்க வேண்டிய உலோகம் நேர்மின் வாயிலிருந்து கரைந்து கரைசலில் சென்று எதிர்மின் வாயில் வீழ்படிவாகிறது. இதுதான் தத்துவம். ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமே. சில்வர் மின்னார் பகுத்தல். தூய்மையற்ற சில்வர் உலோகத்தை எவ்வாறு மின்னார் பகுத்தல் மூலம் தூய சில்வராக மாற்றுவது? இதுதான் அந்த மின்னார் பகுத்தலுக்கான படம். இதுதான் மின்னார் பகுத்தல் நடைபெறக்கூடிய களம், மின் பகுப்பு களம். அடுத்தது இதுல எதிர்மின் சுமையை கொண்ட எதிர்மின் வாயாக தூய சில்வரை எடுத்துக்கொள்வோம். நேர்மின் வாயில் தூய்மையற்ற அல்லது மாசு கலந்த சில்வர் தண்டை எடுத்துக்கொள்வோம். மின்பகுளி கரைசலாக எந்த உலோகத்தை தூய்மைப்படுத்துகிறோமோ அந்த உலோகத்தினுடைய உப்பு, அதாவது சில்வரை தூய்மைப்படுத்த போகின்றோம். எனவே சில்வர் நைட்ரேட் என்ற உப்பை சிறிது நைட்ரிக் அமிலத்துடன் கலந்து அதனுடைய கரைசல் மின்பகுளியாக எடுத்துக்கொள்கின்றோம். இதுதான் மின்பகுளி. சாவியை கொண்டு மின்சுற்றை பூர்த்தி செய்து மின்சாரத்தை செலுத்தும் பொழுது நேர்மின்வாயில் உள்ள தூய்மையற்ற சில்வரிலிருந்து ஏஜி பிளஸ் அயனியானது கரைசலுக்குள் வருகிறது, அதாவது மின்பகுளிக்குள் வருகிறது. அப்போது ஒரு எலக்ட்ரான் ஆனது நேர்மின் வாயிலிருந்து சுற்றுக்கு வெளியேறுகிறது. வெளியேறிய அந்த எலக்ட்ரான் எதிர்மின் வாயை நோக்கி செல்லுகிறது. அப்போ எதிர்மின் வாயானது எதிர்மின் சுமையை பெறுகிறது. எனவே கரைசலில் உள்ள ஏஜி பிளஸ் அயனியானது எதிர்மின் வாயை நோக்கி பயணம் செய்கிறது. அங்கே உள்ள எலக்ட்ரானால் மின்னிறக்கம் செய்யப்பட்டு தூய சில்வராக எதிர்மின் வாயில் படிகிறது. இந்த மின்னார் பகுத்தலின் போது நேர்மின் வாய்க்கு கீழ் சில மாசுக்கள் படுகின்றன. இந்த மாசுக்கள் ஆனோடு மாசுக்கள் அல்லது ஆனோடு மட் அல்லது ஆனோடு ஸ்லைம் என்று சொல்லுகிறார்கள். சில்வர் மின்னார் பகுத்தலில் ஆனோடு மாசாக இருப்பது பிஜிஎம் என்று சொல்லப்படுகின்ற பிளாட்டினம் கோல்டு மாசுக்கள். ஆக இந்த முறையின் மூலமாக தூய்மையற்ற சில்வரானது மிகவும் தூய்மையான சில்வராக பிரித்தெடுக்கலாம். இந்த முறையினுடைய பெயர் மின்னார் பகுத்தல். என்னென்ன வினை நடக்குதுன்னு பார்க்கலாம். நேர்மின் வாயில் நடைபெறக்கூடிய வினை. நேர்மின் வாயில என்ன எடுத்துக்கிட்டோம்? தூய்மையற்ற வெள்ளித்தண்டை எடுத்துக்கிட்டோம், அதான் ஏஜிஎஸ், எஸ் சாலிட். அந்த தூய்மையற்ற ஏஜி மின்சாரத்தை செலுத்தும் பொழுது ஒரு எலக்ட்ரானை இழந்து ஏஜி பிளஸ் அயனியாக மாறி கரைசலுக்குள் செல்லுகிறது. மின்வாய்களின் வழியாக மின்சாரத்தை செலுத்தும் போது சில்வர் அணுக்கள் எலக்ட்ரானை இழந்து கரைசலுக்குள் செல்லுகிறது. எதிர்மின்வாய் வினை. எதிர்மின் வாயில நாம் என்ன எடுத்துக்கிட்டோம்? தூய சில்வர் தகடு எடுத்துக்கிட்டு அங்க கரைசலில் உள்ள ஏஜி பிளஸ் அயனியானது எதிர்மின்வாயை நோக்கி பயணம் செய்து எதிர்மின்வாயில் உள்ள ஒரு எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டு மின்னிறக்கம் பெற்று தூய ஏஜியாக படிகிறது. அதாவது நேர்மின் தன்மையுடைய சில்வர் அயனிகள் எதிர்மின்வாயில் சென்று மின்னிறக்கம் அடைந்து மின்வாயில் படிகிறது. இவை இரண்டும் தான் மின்னார் பகுத்தலின் போது நடைபெற. எனவே மின்னார் பகுத்தல் தத்துவத்தின் அடிப்படையில் மின்னார் தூய்மையாக்கல் மூலமாக தூய்மையற்ற வெள்ளியை தூய்மையான வெள்ளியாக பிரித்தெடுத்திருக்கின்றோம். மேலும் இந்த இடத்துல ஆனோடு மாசு, ஆனோடு மட் ஆர் ஆனோடு ஸ்லைம் அப்படின்னா என்ன? மின்னார் பகுத்தலின் போது குறைவான எலக்ட்ரோ நேர்மின் தன்மையுடைய மாசுக்கள் நேர்மின் வாயின் அடியில் தங்குகின்றன. இவையே ஆனோடு மாசு என அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக வெள்ளி பிரித்தெடுத்தல்ல ஆனோடு மாசாக இருப்பது பிஜிஎம் என்று சொல்லப்படுகின்ற பிளாட்டினம் கோல்டு உலோகங்கள் தான் அந்த ஆனோடு மாசுவாக இருக்கிறது. எனவே மின்னார் தூய்மையாக்கல் அப்படின்னா என்ன, மின்னார் பகுத்தல்னா என்ன, வெள்ளியை அல்லது சில்வரை எவ்வாறு மின்னார் தூய்மையாக்கல் மூலம் தூய்மைப்படுத்துவது, ஆனோடு மாசுன்னா என்ன போன்றவற்றை மிக தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
தூய்மையாக்கும் செயல்முறைகளில் அடுத்து நாம் பார்க்க இருப்பது புல தூய்மையாக்கல், அதாவது ஜோன் ரிஃபைனிங்.
புல தூய்மையாக்கல் முறை, அதாவது ஜோன் ரிஃபைனிங் process பற்றி பார்ப்போம். புல தூய்மையாக்கல், ஜோன் ரிஃபைனிங். மாசு கலந்த உலோகத்தை தூய்மைப்படுத்த பல்வேறு முறைகள் உள்ளன. அவற்றுள் ஒன்றுதான் புல தூய்மையாக்கல். இந்த கேள்வியானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபது இருபது மற்றும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய பொது தேர்வுகளில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி. புல தூய்மையாக்கலினுடைய தத்துவம் பின்ன படிகமாக்கல், அதாவது பிராக்ஷனல் கிறிஸ்டலைசேஷன். தூய்மையற்ற உலோகத்தை உருக்கி பின் திண்மமாக்கும் போது மாசுக்கள் உருகு நிலையில் உள்ள பகுதியில் தங்குகின்றன என்ற தத்துவத்தின் அடிப்படையில் மாசு கலந்த உலோகமானது தூய்மைப்படுத்தப்படுகிறது. இதுவே புல தூய்மையாக்கலினுடைய தத்துவம். புல தூய்மையாக்கல் முறையில் எவ்வாறு தூய்மையற்ற உலோகம் தூய்மைப்படுத்தப்படுகிறது என்பதை பார்ப்போம். இம்முறையில் தூய்மையற்ற உலோகம் ஒரு தண்டு வடிவில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த தூய்மையற்ற உலோகத்தின் ஒரு முனையில் தூண்டு வெப்பப்படுத்தி, அதாவது இண்டக்ஷன் ஹீட்டர் பொருத்தப்பட்டு வெப்பப்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக தண்டின் அப்பகுதியில் உள்ள உலோகம் மாசுடன் சேர்ந்து உருகுகிறது. தூண்டு வெப்பப்படுத்தியை மெதுவாக மறுமுனையினை நோக்கி நகர்த்தி செல்லும் போது தூய உலோகம் படிகமாகிறது. அதே நேரத்தில் வெப்பப்படுத்தி நகர்த்தப்பட்டதால் புதியதாக உருவான உருகிய நிலை புலத்திற்கு மாசுக்கள் இடம்பெயர்கின்றன, கடைசியில் நீக்கப்படுகின்றன. இந்த
செயல்முறையானது மீண்டும் மீண்டும் ஒரே திசையில் நிகழ்த்தப்பட்டு தூய உலோகம் பெறப்படுகிறது. புல தூய்மையாக்கல் முறையில் தூய்மையாக்கப்படும் உலோகங்கள் ஒன்று ஜெர்மேனியம் ஜிஇ, சிலிக்கன் எஸ்ஐ மற்றும் கேலியம் ஜிஏ. இவை மூன்றுமே குறை கடத்திகள். குறிப்பு: புல தூய்மையாக்கல் முறையானது மந்த வாயுவின் சூழலில் நிகழ்த்தப்படுகிறது. புல தூய்மையாக்கல் முறை ஏன் மந்த வாயு சூழலில் நிகழ்த்தப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வோமா? மந்தவாயு சூழலில் புல தூய்மையாக்கல் முறையில் தூண்டு வெப்பப்படுத்தியை கொண்டு தூய்மையற்ற உலோகம் உருக்கும் பொழுது உலோகம் ஆக்சினேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதை தடுக்கவே புல தூய்மையாக்கல் செயல்முறையானது மந்தவாயு சூழலில், குறிப்பாக ஈலிய நிரப்பப்பட்ட சூழலில் நிகழ்த்தப்படுகிறது. ஆக புல தூய்மையாக்கல் முறையை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
பண்படா உலோகங்களை தூய்மையாக்கும் செயல்முறைகளில் இறுதியாக பார்ப்பது ஆவி நிலைமை முறைகள், அதாவது வேப்பர் பேஸ் மெத்தட்.
ஆவி நிலைமை முறைகளுடைய தத்துவத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தூய்மையற்ற உலோகத்துடன் எளிதில் ஆவியாக்கும் சேர்மத்தை உருவாக்கவல்ல ஒரு காரணியுடன் வினைப்படுத்தி முதலில் எளிதில் ஆவியாகும் உலோக சேர்மத்தை பெற வேண்டும். எளிதில் ஆவியாகும் அந்த உலோக சேர்மத்தை உயர் வெப்பநிலையில் சிதைவடைய செய்து தூய உலோகம் பெறுவதே ஆவி நிலைமை முறைகளினுடைய தத்துவம். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் அமைவதுதான் மாண்டு முறையும் வானார்க்கல் முறை. ஒவ்வொன்றும் பார்ப்போம். முதல்ல மாண்டு முறை. தூய்மையற்ற நிக்கலை தூய நிக்கலாக மாற்றக்கூடிய மிக சிறந்த முறை மாண்டு முறை. இந்த முறையில தூய்மையற்ற நிக்கலையும் அதனுடன் வினை புரிய போகின்ற கார்பன் மோனாக்சைடு வாயுவையும் வினைக்கலன்ல எடுத்துக்குவோம். இதுதான் வினைக்கலன். இந்த வினைக்கலன்ல தூய்மையற்ற நிக்கல் மற்றும் கார்பன் மோனாக்சைடு வாயு செலுத்தப்படுகிறது. வினைக்கலனுடைய வெப்பநிலையை முன்னூத்தி ஐம்பது கெல்வினுக்கு கொண்டு போகும் பொழுது இவை இரண்டும் வினை புரிந்து நிக்கல் டெட்ரா கார்பனைல் வாயுவை தருகிறது. இது ஒரு அணைவு சேர்மம். இந்த அணைவு சேர்மமானது சிதைக்கும் அறைக்கு, அதாவது டீகம்போசிஷன் சேம்பருக்கு செலுத்தப்படுகிறது. அந்த அறையினுடைய வெப்பநிலையை நானூத்தி அறுபது கெல்வின் வெப்பநிலைக்கு கொண்டு செல்லும் பொழுது நிக்கல் டெட்ரா கார்பனைல் வாயு சிதைந்து தூய நிக்கலாக சேகரிக்கப்படுகிறது. அதனுடன் வெளியேறிய கார்பன் மோனாக்சைடு வாயுவானது மீளவும் கார்பன் மோனாக்சைடு உருளைக்குள் செலுத்தப்படுகிறது. இதன் மூலமாக தூய நிக்கல் நாம மாண்டு முறையில பெறலாம். எனவே மாண்டு முறையின் மூலமாக எவ்வாறு தூய்மையற்ற நிக்கலை தூய நிக்கலாக மாற்றுவது என்பதை நாம் எளிதாக புரிந்து கொண்டோம். மாண்டு முறையினுடைய சமன்பாடுகள். ஒன்று, தூய்மையற்ற நிக்கலானது கார்பன் மோனாக்சைடு வாயுவுடன் முன்னூத்தி ஐம்பது கெல்வின் வெப்பநிலையில் வினை புரிந்து நிக்கல் டெட்ரா கார்பனைல் வாயுவை தருகிறது. இந்த சமன்பாடு சமன் செய்யப்படும் பொழுது இங்கே நான்கு கார்பனைல் தொகுதிகள் உள்ளன. எனவே கார்பன் மோனாக்சைடுக்கு முன்னாடி நாலு போட்டாச்சு. அடுத்து இவ்வாறு உருவான நிக்கல் டெட்ரா கார்பனைல் வாயுவானது நானூத்தி அறுபது கெல்வின் வெப்பநிலைக்கு கொண்டு செல்லும் பொழுது தூய நிக்கல் பெறப்படுகிறது. சமன்பாடை சமன் செய்யும் பொழுது நிக்கல் டெட்ரா கார்பனில் நாலு கார்பனைல் தொகுதிகள் உள்ளன. எனவே கார்பன் மோனாக்சைடுக்கு முன்னாடி நாலு போட்டாச்சு. சமன்பாடு சமன் செய்யப்படும். இதன் மூலமாக தூய்மையற்ற நிக்கலை எவ்வாறு தூய நிக்கலாக மாட்டு முறையில் மாற்றுவது என்பதை எளிதாக புரிந்து கொண்டோம். அடுத்தது வானார்க்கல் முறை. இந்த முறையின் மூலமாக தூய்மையற்ற டைட்டேனியமானது தூய டைட்டேனியமாக எவ்வாறு மாற்றுவது என்பதை எளிதாக புரிந்து கொள்ளலாம். அதற்கு இந்த இந்த அமைப்பை பாருங்க. இதுதான் டங்ஸ்டன் மின்னிலை. மின்சாரத்தை பாய்ச்சும் பொழுது இந்த டங்ஸ்டன் மின்னிலையினுடைய வெப்பநிலை அதிகரிக்கும். அந்த உயர்ந்த வெப்பநிலையை பயன்படுத்தி தான் இந்த வினையில் உருவாகின்ற உலோக சேர்மத்தை நம்ம சிதைக்க போறோம். முதல்ல தூய்மையற்ற டைட்டேனியத்தையும் அயோடினும் கலந்த கலவையை எடுத்துக்கொள்ளுகின்றோம். இந்த கலவையை ஐநூத்தி ஐம்பது கெல்வின் வெப்பநிலை கொண்டு செல்லும் பொழுது எளிதில் ஆவியாகக்கூடிய டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு உருவாகிறது. இந்த டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு ஆவியானது டங்ஸ்டன் மின்னிலை வழியாக ஆயிரத்தி எட்நூறு கெல்வின் வெப்பநிலைக்கு செலுத்தும் பொழுது டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு சிதைந்து டைட்டேனியமாக மின்னிலையில் படிகிறது. அயோடின் மீளவும் பெறப்படுகிறது. இப்ப வினைக்கு வரலாம். தூய்மையற்ற டைட்டேனியமானது அயோடினுடன் ஐநூத்தி ஐம்பது கெல்வின் வெப்பநிலையில் வினை புரிந்து டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு தருகிறது. இப்போ டைட்டேனியம் டெட்ரா அயோடைடில் நான்கு அயோடின் உள்ளது. எனவே இந்த அயோடின் முன்னிலையில் ரெண்டு போன்று ரெண்டு இன்டு ரெண்டு சீக்குவல் நாலு. ஆக இந்த சமன்பாடு சமன் செய்யப்பட்டு விட்டது. இவ்வாறு பெறப்பட்ட டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு ஆவியானது டங்ஸ்டன் மின்னிலை வழியாக ஆயிரத்தி எட்நூறு கெல்வின் வெப்பநிலைக்கு கொண்டு செல்லும் பொழுது சிதைக்கப்பட்டு தூய டைட்டேனியமாக மின்னிலையில் படிகிறது. அயோடின் மீளவும் பெறப்படுகிறது. எனவே இந்த சமன்பாட்டை சமன் செய்யும் பொழுது நாலு அயோடின் டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு உள்ளது. எனவே விளை பொருள் பகுதியில் உள்ள அயோடின் முன்னிலையில் ரெண்டு போட்டு. சோ இந்த முறையின் மூலமாக எவ்வாறு தூய்மையற்ற டைட்டேனியமானது தூய டைட்டேனியமாக மாறுகிறது என்பதை நன்றாக அறிந்து கொண்டோம். இந்த முறையின் மூலமாக டைட்டேனியம் மட்டுமல்லாமல் ஜிர்கோனியம் போன்ற உலோகத்தையும் தூய்மைப்படுத்த முடியும். இந்த முறையினுடைய தத்துவம் என்னன்னு சொன்னா, உலோக சேர்மங்கள் உயர் வெப்பநிலையில் சிதைவடையக்கூடியது. அந்த தத்துவத்தை பயன்படுத்தி தூய்மையற்ற டைட்டேனியமும் தூய்மையற்ற ஜிர்கோனியமும் தூய உலோகங்களாக மாற்றப்படும். அடுத்து நீட் பேஸ்ட் கொஸ்டின். களம் ஒன்னில் உள்ளவற்றை களம் ரெண்டில் உள்ளவற்றுடன் தொடர்பு படுத்தி விடையினை தெரிவு செய்க. களம் ஒன்னுல வானார்க்கல், புல தூய்மையாக்கல், மாண்டு முறை, புடமிடுதல் கொடுக்கப்பட்டுள்ளது. களம் ரெண்டுல நிக்கல், டைட்டேனியம், சில்வர், ஜெர்மேனியம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தோம். ஆப்ஷன்ஸ் ஏ பி சி டி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விக்கான விடையை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எனவே மாண்ட் முறையையும் வானார்க்கல் முறையையும் மிக சிறப்பாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். Thanks for வாட்சிங் the video.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.